நல்ல புழை கட்டி ஒற்ற கெட்டு அஹ் கெட்டிக்க ஆட்டோடாட்டு நீங்க அது அது நேக்கம் ஆ இனி இன் தாலும் கட்டுப்பா ரெண்டுபோதாயு சகலம் இது சகலம் அங்க அங்க இனி இறங்கிட்டு கேரணும் அப்படின்னு வேற கெட்டோ எல்லாரும் நிற்கும் அது பொட்ட மதி அது குழையா இங்கே இட்டிட்டு இங்கே குழையிடணும் இங்கே குழையிட்டு

അന്ന കാര്യം എങ്ങനെയാണ് കാരണത് എപ്പോൾ ഒരു കാര്യം ആ അപ്പൊ ഞാൻ ചിറ്റാണ് അങ്ങോട്ട് അങ്ങോട്ട് കുടിച്ചിട്ട് ഒരു വേറെ കൊണ്ട് ഒരു രണ്ട് പേർ രണ്ടുപേർ ജീവിതം ചിറ്റി അടുക്കട്ടെ വേറെ അടുത്തിട്ട് அது ர அடிப்போ அடிப்படு கயர் இக்கிட்டு അതി പിടിച്ചു കെട്ടാ രണ്ടുപേരൊന്നും അതിനെ പിടിച്ച് മോയി വിടുന്നു ഒന്നും ചടി വിട தேக்குங்க நீ அண்ணி தான் ஆயிடுன இல்ல நீ கேரி கண்ட கனிக்க விட்டு புடிச்சிட்ட एउ <laughs> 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 <laughs>

the look